சாமி, இந்த துண்டு. ஐயா.
இது அங்கே, அங்கே, அது
துண்டு. இங்கே கொண்டா.
அது துண்டு, அது.
அது வேஸ்ட்.
அது இங்கே எங்கே போகக்கூடாது. எங்கே இங்கே?
சரி, போடு, போடு.
மூணாவது திருப்பூர் தெரியும், இந்த பக்கம் திருப்பூர் தெரியும்.
கீழே கட்டி விடாத.
ஐயா.
போடா, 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 போடா. அப்படி போடா, டேய், ஓஞ்சிட்டு போடு, போடா.
ஐயா, தட்சிணை வைங்க.
இல்ல, இல்ல, எங்கேயும் போகாத. வேணாம், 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 வேணாம். அது மாட்டுங்க.
அது எங்க? இங்கே வந்து, இங்கே. ஆ, ஆ.
ஐயா, கவுத்து அப்படியே பிடிங்க.
திரும்ப போறியா? ஆ, சரி. ஆ, விட்டா போடுவேன். விட்டா நீ போடுவேன்.
கலியபெருமாள். கலியபெருமாவுக்கு கலியபெருமாவே நிற்கிறார்.
இரு. கொஞ்ச நேரம் இரு.
சத்தம் போடாத.
கொஞ்ச நேரம் இரு, போச்சு,
ஒன்றும் பண்ண மாட்டான் விடு.
இத்தனை மணிக்கு சொன்னா இத்தனை மணிக்கு வர்றது நீங்க? ஒரு
<laughs>
ராஜாயா?
சாமி.
பழனி ஐயாக்கெல்லாம் ஃபோன் அடிங்க, அடியாரெல்லாம் வரட்டும். யார் இந்த புத்தர் உங்களுக்கு ஐடியா கொடுத்தது? நீங்க தானே?
பொண்ணு.
ஐயா.
நந்தி.
இங்கு சமணம் மிகத்து ஓங்குதென்று சமணத்தில் ஓங்க.
ஏய் கம்மு.
இங்கே உட்கார.
சோத்துல அடிச்சு வச்சிருக்கேன். இன்னொன்று இந்த சோத்துல அது அது அப்படியே தட்டோட இருக்கு. அந்த மூலையில் ரெண்டு அடிச்சுட்டு படிக்கு ஒன்று, படிக்கு மேலே ஒன்று வச்சுட்டு மேலே போய் நாலு மூலையில வச்சு போட்டு.
ஏய் குளிச்சுட்டு வாடா குளிச்சிட்டியா?
எதுவும் மறந்தறியேன், தமிழோடு செய்வாடல் மறந்தறியேன்.
நலம் நீங்கிற உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
சொல்லக விளக்கதே இருள்கெடுப்பதே, சொல்லக விளக்கதே ஜோதி உள்ளதே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் பூமிசை.
அன்பு வாழிக்கும் மாடு என்புற இன்பம் வாழி. சூப்பர். அம்மாவா
ஐயா வாங்க, ராஜா ஐயா வாங்க, அம்மா வாடா, அம்மா வாங்க,
அப்படியே
போங்க போங்க, முன்னால போங்க.
அம்மா வாங்க, ராஜா ஐயா
போயிடுங்க, நீங்களும் போயிடுங்க, நீங்களும் போயிடுங்க.
நீ போ, கொஞ்சம் எடுத்து
ஒரு போட்டோ எடுத்து வச்சுங்க. கொடுத்துட்டு அண்ணன் ராஜா ஐயா அப்படிங்க.
நீ போ, பட்டு ஏன்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே, போட்டோ கேமரா வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு வர? அங்கே பாருங்க, இங்கே வா, இந்தாண்ட வந்து எடு. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அண்ணே எங்கே பாரு, வடிவேலு பாரு, இங்கே பாரு, கேமராக்கார பாரு, அப்படியே பாருங்க, லைட்டாக சிரிங்க பாருங்க.
அம்மா இங்க பாருங்க. ஓகே.
மணி எத்தனை மணிக்கு வர வீடியோ கேமரா? இரு இரு, சொல்ல பிடி, பிடி, காட்டு.
பிடிச்ச தட்டுப்படி.
இங்கே பாருங்க எல்லாம்.
ரெக்கார்ட் பட்டன் அழுத்திட்டீங்க. ஐயா ஒரு நிமிஷம், ரெக்கார்ட் பட்டன் அழுத்திட்டீங்க.
ஆ
இந்த பட்டன்.
எதுவுமே தெரியல.
ராஜா.
ஐயா.
அப்படி பாருங்க, பேத்தி காணுமே.
இந்தா இங்க இருக்க, முன்னாடி போவோம்.
அம்மே.
அப்படியே கொஞ்சம் கிராஸாக.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. அவ்வளோதான் பாருங்க. வடிவேலு லைட்டா சிரிங்க. ஓகே, டன். இதான் வேணுங்கிறத பண்ணணும். சரி சரி. அப்படியே வலது பக்கமும் சொல்லிட்டு முடிஞ்சா அப்படியே திருப்பி பார்ப்போம். இந்த தொன்னை ஒன்று கொடுப்பா.
ஏன் சாமி, இவத்துல வந்து திருப்பிக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
வா.
வந்து வலது பக்கம்.
நீ வா சாமி, இங்க வா. இங்க கூட தட்டு விடு, தட்டு விடு.
வடிவேலு, இன்னும் உனக்கு அனுபவம் இல்லை, இப்படி வா.
வா, இந்தாண்ட வா.
கால் ஒன்று ஒரு வாட்டி மிதிச்சுனா.
இல்ல சாமி, இந்தாண்ட வாடா, வா வா, இப்படி வா.
இப்போ அப்படியே திரும்ப அந்த பக்கம் வலது.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
அந்த பக்கம் இல்லை, வலது பக்கம்னா அப்படி.
வா வா வா, சரி வா வா வா.
பார்த்து பார்த்து பொறுமையா.
வா வா.
மேட்லே மேட்டு ஐயா.
திட்டு வரேன்.
ஈசானத்துல கொஞ்ச நேரம் கட்டி வைங்க மாட்டேன்.
ஐயா.
வடக்கு பக்கமா ஈசானத்துல கட்டி வைங்க கொஞ்ச நேரம். மடக்கு மடக்கு கூட்டு அம்மா, அதை வச்சு கூட்டுங்க. எடு மாட்டுக்கார அம்மா.
சிவாய நமகும்.
மவுஸ் இந்த கிட்ட பிடிக்கணும் சாமி நீங்க. இந்த கிட்ட பிடிங்க. அப்படி பிடிங்க.
ஓம் நம சிவாய சிவாய நமகும். ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும். போங்க. ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமகும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 பசுமாடு, இரண்டாவது மணி ஓசை, மூன்றாவது நிறைவிளக்கும் நிறைகுடமும், அதற்கு பின்னால் அந்த இறைவன், அதற்கு பின்னால் சீரு. அது முறைமையாக வரணும். முதல்ல சொல்கிறோம் பசு கோ என்று சொல்லக்கூடிய கோ, இரண்டாவது மணி ஓசை, மூன்றாவது நிறைந்த விளக்கு, நான்காவதாக சாமியினுடைய திருவுருவப்படம், ஐந்தாவது தீப ஒளி, ஆறாவதாக சீராகிய சீர் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வலது காலை எடுத்து வைத்து லாபம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை சொல்லி உள்ள வரணுமா கேட்டுக்கொள்கிறோம். உள்ள அழைச்சிட்டு போங்க.
உள்ள போத, உள்ள போத அப்பா.
போங்க போங்க.
இந்த வந்துரு. இந்த வந்துரு ஓரமாக.
சாமி, நீங்கள் கண்ணுக்குட்டி கவுத்து என்ன பக்கத்தில் பிடிங்க. ஆ, ஒட்ட பிடிங்க.
மணி அடி அவர் போகட்டும். ஆஹா, இந்த சாணத்தை மட்டும் முறையாக எடுத்து சொன்ன எடுத்துட்டு வந்து கண்ணே, காலை நீ ஓரம் வை தங்கம்.
ஏறுமா ஏறுமா ஏறுமா.
உன் பேர் என்ன?
வடிவேல்.
வடிவேலு, காலை மேலே வச்சுட.
காலை ஓர வை.
மூக்கநாகவத்தை மட்டும் பிடிச்சிங்களே.
ஆமா,
ஆ, அப்பதான் வருவாவ. ஆ, போலாம் போங்க.
அந்த சாணத்தை வந்து
வா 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 வா.
ஒரு சொன்னையில் எடுத்து
வா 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 வா
அருமை.
போடா.
ம், மாடு உள்ள போ.
லாபம்னு சொல்லி வாங்க. வலது காலை எடுத்து வச்சு இல்லை லாபம்னு வாங்க. வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
லாபம்.
லாபம்.
மாடு கொஞ்சம் திமிருது.
திமிருது பயப்படுது.
காட்டில் இருந்த மாடு சாமி இது.
திமிருதுன்னா சத்தியமங்கலம் மாடு திமிருது.
பாப்பா, கொஞ்சம் நீட்டாக எடுத்துரு பாப்பா. அது பெரிய போட்டோக்கு பத்துமா அது?
சாமந்தி பொறுத்துறாது. சாமந்தி
यार, इसको नहीं मालूम, इसको भेजते हैं।
ம் மாடு.
அவர் கண்ணினால் நல்விழா பொழிவு கண்டார்கள். அவர் உண்மையாமெனில் உலகர் முன் வருக வருக என உரைப்பான்.
கொன்று வந்து மனை புகுந்து குழாவு பாதம் விளக்கு வந்து காதலினால் வைத்து ஆனனத்திடை செய்து வைத்து அர்ச்சனை செய்த பின்
உண்டினாலு விதத்திலாறு ஒரு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டநாயக தொண்டரிச்சையில் அமுது அமுது செய்ய அளித்துள்ளார்.
ஓம் தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீதி அருமறை சிறப்பின் மேலா.
பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
கண்ணாரமுத ஐயா மாட்டுக்கு மட்டும் நவுந்து நின்னுக்கணும் ராஜா ஐயா. பக்கத்தான் டக்குன்னு அடி எடுத்து வச்சிடணும் சரியா? கவனமா இருக்கணும்.
சாமி.
ஓம் பூவினுக்கருங்களும் தாமரை ஆவினுக்கருங்களம் மரணஞ்சாடுதல்
சிங்கம் இங்க பாரு.
கருங்களும் நம சிவாயவே.
ஓம் நாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஓம் பெரும்புலர் காலை முழுகி புத்தருக்கு பக்தராகி அருமுடு மலர்கள் கொண்டு அந்த ஆர்வத்தை உள்ளே வைத்து
விரும்பினால் விளக்கு ரூபம் இதையினால் இடவல்லாருக்கு கரும்பினில் வெட்டி போல்வார் கடவோர் இரட்டனாரே.
தலமுடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு செய்வாடல் மறந்தறியேன்.
நீங்களும் உன்னை
மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
விளக்கதே கொடுப்பது சொல்லக விளக்கதே ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
யாவருக்குமாம் இருவர்க்கோர் பத்திலை யாவருக்குமாம் பசு பொருவாயுரை.
யாவர்க்குமாம் முன்னுக்கோர் கைப்பிடி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறி அருமறை திறத்தின் மேலா.
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நலஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
மந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
ராமாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அந்த மாடை மட்டும் பிடிச்சிட்டு நில்ல.
வடிவேலு.
இல்ல மாடை பிடிச்சிட்டு நில்லுங்க.
விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
உள்ளம் பெருங்கோயில் பூதம் வாழையும் வள்ளல் பிரானாருக்கு வாயோபுரவாசல் ஜீவன் கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறி அருமறை சிறப்பின் மேலா.
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நலஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
சிவனே நின்றாய் போற்றி.
ஓம் திரிசூலராய் நின்ற இறைவா போற்றி.
ஓம் கொள்ளார் மழுவாய் படையாய் போற்றி.
ஓம் கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி.
ஓம் கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
ஓம் கற்றார் இடும்பை களைவாய் போற்றி.
ஓம் உள்ளார் இடம் எய்தாய் போற்றி.
ஓம் இரட்டம் காதல் விமலா போற்றி.
ஓம் ஈரட்டம் காதல் விமலா
போற்றி போற்றி ஓம்.
கையில பூ வைத்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய பெரும் கருணையும் உங்கள் குலதெய்வத்தினுடைய பேர் உறவோடு கலந்த உணர்ச்சியோடு நிறைந்த உள்ளம் சார்ந்த அன்பினை பேரன்பாக அதை பேரானந்தமாக மாற்றிக்கொள்ள குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமான் முதல் முருகப்பெருமான் வரையில் உலகத்தை கண் இமையினால் காக்கக்கூடிய கைலைநாத பெருமானையும் கைலாய நாயகியும் திருவுள்ளம் கொண்டு பற்றி நிற்கவும், அதுபோன்று இவ்விடத்திலே அருள் செய்கின்ற அருள் தரும் அகிலாண்டேஸ்வரி அம்மை உடனாகிய அருள்மிகு செழுநீர் திருநாத பெருமானுடைய பேரின்ப பெருங்கருணையும் உங்களுடைய வாழ்வில் வளமோடு நலமோடு உங்களை ஆட்படுத்திய உங்கள் பெற்ற தாய் தந்தையர்கள், உங்களை கரம் பிடித்த கணவன் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய்.
இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய்.
மனம் மாயை வழி ஓடாமல்
மனம் மாயவழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வு அறிய ஆடா மணிச்சோதி பூவினில் அமர்ந்தவளே எல்லாம் அல்ல இன்ப வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனே அன்பு வடிவமாக ஆளுகின்ற அருளுகின்ற ஆட்படுத்துகின்ற அன்னையே உங்களுடைய திருவருளினாலும் எங்களுடைய திருவருளினாலும்
உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வு அறிய ஆடா மணிச்சோதி பூவினில் அமர்ந்தவளே எல்லாம் அல்ல இன்ப வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனே அன்பு வடிவமாக ஆளுகின்ற அருளுகின்ற ஆட்படுத்துகின்ற அன்னையே உங்களுடைய திருவருளினாலும் எங்களுடைய திருவருளினாலும் நாங்கள் எடுக்கின்ற செயல்பாடுகளுக்கும் செய்ய போகின்ற
நாங்கள் எடுக்கின்ற செயல்பாடுகளுக்கும்
செய்ய போகின்ற செயல்பாடுகளுக்கும் நீங்களே
செயல்பாடுகளுக்கும் நீங்களே தோன்றும் துணையாக நின்று
தோன்றும் துணையாக நின்று எங்களுடைய இல்லத்தில் என்றும் ஒளியானது நிறைந்து
எங்களுடைய இல்லத்தில் என்றும் ஒளியானது நிறைந்து அருளானது ஆனந்தப்பட்டு எங்களுடைய வாழ்வும் வளமும் நலமும் பொருந்தி வாழ்வாங்கு வாழ்ந்திட அருள் செய்ய வேண்டுமாய் உங்களுடைய பொன்னா திருவடிகளுக்கு அன்றருந்த மலர்களினால் அர்ச்சனை தூவி வழிபாடு செய்கின்றோம்.
அருளானது ஆனந்தப்பட்டு எங்களுடைய வாழ்வும் வளமும் நலமும் பொருந்தி வாழ்வாங்கு வாழ்ந்திட அருள் செய்ய வேண்டுமாய் உங்களுடைய அன்றருந்த மலர்களினால் அர்ச்சனை தூவி
ஒன்று காதலித்துள்ளமும் இட மன்றுளார் அடியாரவர் பண்புகள் நின்றது எங்கும் நிலவி உலகேலாம் ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையின் மன்னா போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
புனித நீர் ஆகிய வழிபாடு நீரின்றி அமையாது உலகு என்பதின் பொருட்டாகவும், நல்லோர் ஒருவரை பொருட்டு அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது அருளாளர்கள் திருவாக்கு. அத்தகைய திருவாக்கின்படி இவ்விடத்திலே திருவாரூர் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழா நடைபெறுகிற பொழுது இடையறாது மழை வந்தது. ஆனால் அந்த மழைக்கு பின்னால்தான் அந்த தஞ்சை என்கின்ற சோழவள நாடு இன்றளவில் நீருக்கு பஞ்சமில்லாமல் காவிரியில் எப்பொழுதும் தண்ணி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுபோல மேட்டுப்பட்டியிலே சிவத்திரு ராஜாயா அவர்கள் இந்த இல்லற புதுமனை புகுவிழாவிலே நேற்று நாள் தொடங்கி இன்று நாள் வரையிலும் அருளார்ந்த மழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது.
ஜூம் அதிகமாக ஃபுல் இங்கே ரொம்ப ஜூம் போட்டீங்க. இப்போ தான் போட்டுருக்கேன் நிறையா.
அது அருளின் வடிவமானது மழை என்று நம் பெரியோர்கள் கட்டுமா மழையே கதலிமா மழையே சுற்றுமா முற்றும் மழையே என்று சொல்வார்கள். அப்படி விடத்திலே சுற்றுமா மழை என்கின்ற அமிர்த மழை பொழிந்து நம்மையெல்லாம் ஆட்படுத்துகிறது. நல்லோர் ஒருவர் வருவாரானால் அவர்களுக்காக நாள்தோறும் மழை பொழியுமா? அப்படி இந்த இடத்திலே நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை கூற்றாக இறைவன் அருள் செய்த வண்ணம்தான் இத்தகைய பேரின்பம். அதனால் இன்ற நாள் நமக்கு கொஞ்சம் இடைஞ்சலாகத்தான் இருக்கும். மழை வந்ததுன்னா எப்பயுமே அது இதுன்னு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மழை வருவது என்பது புண்ணியத்தின் பயன் என்று நம் அருளாளர்கள் கருதுகிறார்கள். அப்படி புனித நீர் வழிபாடு. ஏவீடர்கள் பட்டு
பெட்ஷீட் எடுத்துட்டு வா. பெட்ஷீட் எடுத்துட்டு வா.
இழக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே.
கூவி அமருலகு அனைத்தும் உருகி போக குயிலரு குணத்து ஆண்டு கொண்டார் போலும்.
தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தேனி.
கோவிலோடு குமரி வருந்தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தம் கூத்தனாரே.
எடுக்கலையா உண்டாரு? ஓம் வர்ண பகவான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் ரமண பகவான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் நன்னீர் பெருங்குளவரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் யமுனை தாய் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் நலமுறை சுபம் மலரடியே நமனோடு வாதம் மலரடியே.
நலந்திங்கள் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
விளக்கமே அருள் கொடுப்பதே சொல்லக விளக்கதே ஜோதி உள்ளமே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளைக்கும் ஏரல் புவிதனி.
என் அன்பு பாலிக்கும் அருகண்ணின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
செப்பமே உகந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறி அருகரை சிரத்தின் மேலா.
செப்பரே யுகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நல்குகின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
மணிவண்ணா போற்றி.
கண்டார் கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம். ஆனைந்து பெருமான் எழுந்தருள.